பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமை மிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். திருப்பாடல் தொன்னூற்றி இரண்டு ஒன்று முதல் நான்கு முடிய உளரை வசனங்கள். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, உன்னதரே, உயர்ந்தவரே, எல்லா புகழ்ச்சிக்கும் துதிக்கும் பாத்திரரே, காலைதோறும் உம்முடைய பேரன்பையும் இரவுதோறும் உமது வாக்கு பிறழாமையும் நாங்கள் அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் பத்து நரம்பு வீணையோடும் தம்பூரு சுரமண்டல இசையோடும் உம்மை புகழ்ந்து பாட, உம்மை ஆராதிக்க, உம்முடைய வியத்தகு செயல்களை எடுத்துரைக்க அப்பா நாங்கள் ஒரு குடும்பமாய் வந்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து, தீங்கு வந்த நாளில் தீங்கு வந்த நேரத்தில் எங்களை உம்முடைய கூடார மறைவில் வைத்து, உமது குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து, இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்கும்படி எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற உம்முடைய மேலான தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை நீர் குட்டி குட்டி கொடுக்கின்றீர். செல்லும் இடமெல்லாம் நீர் கூடவே இருக்கின்றீர். சந்திக்கும் மனிதர்கள் எல்லாம் உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆசீர்வாதமாய் நீர் எங்களை மாற்றுகின்றீர். அப்பா, எங்களுடைய எண்ணத்திலும் எங்களுடைய சொற்களிலும் எங்களுடைய செயல்களிலும் அப்பா நீர் விரும்புகிறபடி நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். பாதையில் நாங்கள் தவறி விழுந்து விடாமல் அப்ப எங்கள் பாதைகளை விசாலமாக்கி கொண்டிருக்கின்றீர். அப்பா, எங்கு நாங்கள் பாதை அறியாமல் நிலைகுலையும் பொழுது, அப்பா நாங்கள் தடுக்கி கீழே விழும் பொழுது உம்முடைய மகிமையான கரத்திற்குள் நீர் எங்களை தாங்கிக் கொள்கின்றீர். உம்முடைய காயப்பட்ட கரத்தினால் நீர் எங்களை மார்போடு சேர்த்து அணைத்துக் கொள்கின்றீர். உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். எதிலுமே குறைபடாமல் சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். அப்பா, தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி ஒரு குடும்பமாய் அறிக்கையிட்டு உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கிறதே, உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களை நடத்துகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நீர் இல்லாமல் ஒரு அணுவும் எங்களுடைய வாழ்க்கையில் அசைய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா.
நீரே எங்களை இயக்கி கொண்டிருக்கின்றீர், நீரே எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். எங்கள் தாயின் கருவுல உருவான நாள் முதலே எங்களை படைத்து எங்களை பாதுகாத்து எங்களை உருவாக்கி ஏதோ இந்த நாள் முழுவதும் இந்த நாள் மட்டும் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவராயிருக்கின்றீர். தாயை மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் உறவுகள் எங்களை கைவிட்டாலும் உலகமே எங்களுக்கு எதிராய் நின்றாலும் எங்கள் சார்பாக எங்களோடு கூட இருந்து வழக்காடுகிற வாதாடுகிற போராடுகிற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவராயிருக்கின்றீர். தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புக்காக, தாய்க்குரிய உம்முடைய அரவணைப்பிற்காக, மணவாளனுக்குரிய எஜமானனுக்குரிய உம்முடைய உறவுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம், எங்களை உயர்த்தி வைத்து அழகு பார்க்கிற தெய்வம் அப்பா. சாக்கடையிலும் சாம்பலிலும் வாழ்ந்து வந்த எங்களை, தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த எங்களை ஒரு ஒரு பொருட்டாக எண்ணி ஒரு பொருட்டாக கருதி மார்போடு சேர்த்து அணைத்து எங்கள் பாவங்களையும் எங்கள் குற்றம் குறைகளையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போலவே எங்களை நேசிக்கின்ற ஒரு தகப்பன் ஒருவர் உண்டு என்றால் அது நீர் மாத்திரமே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து பரிசுத்தர், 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 மாட்சி மகத்துவம் ஆராதனை உம் ஒருவருக்கே என்று சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை ஆற்றி தேற்றுகின்றீர். உம்முடைய பேரன்பால் நீர் எங்களுக்கு விடுதலை தரும் ஆண்டவர் என்று நீர் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா உம்முடைய பணியை செய்யும் உம்முடைய அடியார்களுக்கு அன்றும் சரி இன்றும் சரி ஆபத்துக்களும் எதிர்ப்புகளும் துன்பங்களும் இருந்த வண்ணமா இருந்தாலும் உம்முடைய பராமரிப்பும் உம்முடைய பாதுகாப்பும் எங்களோடு எப்பொழுதும் உண்டு என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கின்றீர். என்ற முதல் வாசகத்தில் உம்முடைய வார்த்தையை மக்களுக்கு அறிவித்த இறைவாக்கிய எரேமியாவிற்கு எதிராக யூதா நாட்டினரும் எருசலேம் வாழ் மக்களும் சூழ்ச்சி செய்வதையும் அவருக்கு எதிராக குற்றம் சுமத்துவதையும் குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். நற்செய்தி வாசகத்தில் நீர் உம்முடைய சீடர்களிடம் எருசலேமில் யூதர்களிடம் நீர் ஒப்புவிக்கப்படுவதை பற்றி மூன்றாம் முறையை முன்னறிவிக்கிறது நாங்கள் வாசிக்கின்றோம். உம்முடைய பாடுகளை பற்றி மூன்றாம் முறை அறிவிக்கும் பொழுது உம்முடைய சீடர்களோ அதை புரிந்து கொள்ளாமல் யார் உம்முடைய வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமர்வது அமர்வதை பற்றி பேசுவது உமக்கு வேதனையாயிருந்தது என்று நாங்கள் பதிலுரையாக கேட்ட திருப்பாடல் முப்பத்தி ஒன்றில் தாவீது ராஜா எதிரிகளும் துரோகிகளும் தனக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதை உம்மிடம் எடுத்துரைத்துவிட்டு, ஆண்டவரே நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன், நீரே என் கடவுள் என்று சொல்லி அப்பா உம்மீது வைத்திருக்கிற நம்பிக்கை அறிக்கையிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். தாவீது தனக்கு துன்பம் வந்தபோது மனிதர் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. இறைவாக்கினர் எரேமியாவும் நீரும் உம்மீதே அப்பா பிதாவின் மீதே நம்பிக்கை வைத்திருந்ததை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆகையால் அப்பா பிதா உம்மையும் காத்தார். உமோடு கூட இறுதி வரைக்கும் இறை சித்தத்தை நிறைவு நிறைவேற்ற திருவுளத்தை நிறைவேற்ற பலனையும் ஆற்றலையும் நீர் அப்பாவிடமிருந்து பெற்றுக்கொண்டீர். ஆமேசுவே, உம்முடைய பணியை நாங்கள் செய்யும் பொழுது எங்களுக்கும் துன்பங்கள் வரலாம். அநேக வேளையில் நாங்கள் நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் அனுபவிக்கலாம். அப்பொழுதெல்லாம் நாங்கள் நம்பிக்கை இழக்காமல் உம்மீது நம்பிக்கை வைத்து நீர் தருகிற பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உடனிருப்பையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆற்றி தேற்ற எங்களை உம்முடைய பிரசன்னத்திற்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, உம்மீது நம்பிக்கை கொள்வரை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் நீர் விடுவிக்கிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. அப்பா, இதோ யோவான் நற்செய்தி பதினாறு முப்பத்தி ரெண்டு நீர் அறிக்கையிட்டீர், ஆயினும் நான் தனிமையாயிருப்பதில்லை, தந்தை என்னோடு கூட இருக்கிறார் என்று. அப்பா, பிதாவுடைய உடனிருப்பை நீர் உணர்ந்திருந்தபடியினால இந்த உலகத்திற்குரிய எதுவுமே உம்மை எதுவும் பண்ண முடியவில்லை. அப்பாவோடு கூட நீர் நடந்தீர், திருவுளத்தை நிறைவேற்றினீர், மரணத்தை சந்தித்தீர், ருசி பார்த்தீர், மரணத்தை ஜெயித்தீர், சாவை வென்றீர். சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் சதா காலமும் வாழ்கின்ற தெய்வமாய் நீர் உயிர் தெழுந்தீர். ஆமாண்டவரே, நாங்களும் கூட அப்ப ஏற்பட்ட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மை நாங்கள் இறுக பற்றி பிடித்து கொள்ள, உம்மை மட்டுமே நாங்கள் சார்ந்து வாழ எங்களை பலப்படுத்துவீராக. ஆபத்து காலத்தில் நீரே எங்களுக்கு அடைக்கலம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு உமக்கு உகந்த ஒரு பரிசுத்த பலியாக எங்களை ஒப்பு கொடுக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக, இதய வாஞ்சைகளோடு, உள்ளத்து ஏக்கங்களோடு, எண்ணத்து விருப்பங்களோடு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் போராட்டம், தனிப்பட்ட வாழ்க்கையில போராட்டம், குடும்ப வாழ்க்கையில போராட்டம், சமுதாய வாழ்க்கையில போராட்டம், அப்பா வேலை செய்கின்ற பணித்தலங்கள்ல போராட்டம் என்று போராட்டத்தின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலை, குடும்பத்துல பணத்து பண பிரச்சனை, பண நெருக்கடி, இருதயத்துல சமாதானமற்ற சூழ்நிலை, எப்பக்கமும் நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, எப்பக்கமும் நிந்திக்கப்படுகிற அவமானப்படுத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை, எவ்வளவுதான் பா வேலை செய்து கடின உழைப்பு செய்து பணம் சம்பாதித்தாலும் கையில் பணம் இருப்பதில்லை, என் வந்த வழியே போய்விடுகிறது என்ற ஒரு சூழ்நிலை. இப்படியாக பல்வேறு குடும்பங்கள் இன்று வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் ஐயா. சமுதாயத்துல பல்வேறு வகையான மனிதர்கள் அப்பா உம்முடைய அன்பை விட்டு விலகி சென்று சிதறடிக்கப்பட்ட நிலையில, நம்பிக்கை இழந்த நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களுக்காக, குடும்ப காரியங்களுக்காக, குடும்ப சமாதானத்திற்காக, இன்னும் பல்வேறு வகையான உலகத்தை சார்ந்த போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிறேன் சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கம் ஒரு விசை பாதுகாப்பதாக. இந்த ஜெப வேளையில எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், என்னுடைய குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள் இருந்து விடுதலை பெற, குடிகார மணவன் விடுதலை பெற, தருதலைகளாய் உலகத்தை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற என் பிள்ளைகள் மீண்டும் விடுதலையை அனுபவிக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற சகோதர சகோதரிகளை உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை மாளிகை செய்வதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, எல்லா கட்டுகளும் உடைய ரத்தத்தின் வல்லமையினால வார்த்தையின் வல்லமையினால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்திற்கு தள்ளப்படுவதாக. நீரே ஜெயம் எடுப்பீராக உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா உயிருள்ள தெய்வமும் நாங்கள் ஆராதிக்கின்ற தெய்வமும் நீர் ஒருவரே என்பதை ஒவ்வொருடைய கண்களும் உணர்ந்து கொள்ளும்படி ஒவ்வொருடைய இருதயத்தையும் நீர் தொடுவீராக. உம்முடைய வாழ்வு தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற கை பயங்கள், கலக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள் யாவற்றையும் விலக்கி வைத்துவிட்டு உம் மீது ஆழ்ந்த நம்பிக்கையோடு உம்மை தொடர்ந்து அன்பு செய்து உமக்காக ஓடி நாங்கள் என்ன எங்களுக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவையான வல்லமை பெற்றுக்கொண்ட மகனாக மகளாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீரே மகிமை அடைவீராக. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் அப்பா இந்த இரவு வேளையில நாங்கள் உறங்க போவதற்கு முன்பதாக எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், அடுத்த நாளை குறித்ததாய் இருக்கிற கவலைகள், கண்ணீர்கள் யாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு வேளை முழுவதும் பா உம்முடைய கரம் எங்களை பாதுகாத்துக் கொள்வதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரோடும் அப்பா இந்த இரவு வேளையில நீர் இருப்பீராக, உடனிருப்பீராக, பலப்படுத்துவீராக. சூ க எல்லா விதமான கட்டுகள் இருந்தும் ஒரு பூரண விடுதலை கொடுத்து நிம்மதியான உறக்கத்தை கொடுப்பீராக. மரண படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு உம்முடைய திருவுளமாய் நல்ல மரணத்தை கட்டளையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்க நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு துதிகன மகிமை ஆராதனைகளையும் ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.